சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் தமிழ்நாடு மிக வேகமாக வளரும். விரைவில் கூட்டணி, மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணி அமைக்கப்படும்.
இது மேல வந்து கட்சி மேல கேஸ் கொடுத்துருக்காங்க.
அது நாங்கள் பார்த்துக்கிறோம், இது எங்கள் உட்கட்சி பிரச்சனை.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்தியாவில் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார் இந்த மாநிலங்களில் நான்கு மாநிலங்கள் நடத்தி முடித்து விட்டார்கள். மீதி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பீகாரிலே சமீபத்தில் நிதிஷ்குமார் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றார். அதற்கு முக்கிய காரணம் பீகாரிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதில் பிரச்சனைகளை கண்டறிந்து அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வந்தார் நிதிஷ்குமார் அவர்கள். அது மட்டுமல்ல, பீகாரிலே பூரண மதுவிலக்கை அமல்படுத்தினார் நிதிஷ்குமார் அவர்கள். இதுதான் சமூக நீதியின் அடித்தளம் தமிழ்நாடு என்று தந்தை பெரியார் காலத்திலிருந்து நாம் பெருமையாக நாம் சொல்லி வருகின்றோம். நாங்கள் தந்தை பெரியார் வழியில் வந்தவர்கள் என்று சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதியை குழி தோண்டி புதைத்து விட்டார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் தமிழ்நாடு மிக வேகமாக வளரும். தமிழ்நாட்டில் உள்ள ரெண்டு கோடி குடும்பங்கள், எட்டு கோடி மக்களுடைய நிலை, உண்மையான நிலையை கண்டறிந்து அவர்களுக்கு இடஒதுக்கீடு மட்டுமல்ல, அவர்களுக்கு சமூக நலத்திட்டங்கள், வீடு கட்டி கொடுக்கறது, படிக்க வைக்கிறது, சுய சுய தொழிலுக்கு கடன் கொடுக்கறது. இப்போ கர்நாடகாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அங்கே பட்டியலின மக்களுக்கு கவர்மெண்ட் டெண்டரில் அங்கே ஒரு இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க, டெண்டரில். அப்போது சமூக பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்கு என்னென்ன வழிவகைகளோ அதை கணக்கெடுப்பு நடத்தினால்தான் செய்ய முடியும். அது மட்டுமல்ல, இப்போது தமிழ்நாட்டில் சமீபத்தில் உள்ளாட்சி துறையில் நகராட்சி நகர்ப்புற உள்ளாட்சி ஒரு நகராட்சி துறையில் எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு ஊழல் நடைபெற்றது என்று அமலாக்கத்துறை இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கம் அறிக்கையை தமிழக காவல்துறைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். கொடுத்து இதில் விசாரியுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதில் அண்ணா யூனிவர்சிட்டி அந்த ஆட்கள் தேர்வு செய்த நேரத்திலே ஒவ்வொரு நபருக்கும் பொறியாளர்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு வேலைக்கு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வேலைக்கு எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் வந்ததாக, அந்த பணம் ஹவாலா மூலமாக வெளி மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கும் சென்றதாக தகவலை இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கம் அறிக்கையாக அமலாக்கத்துறை தமிழ்நாடு காவல்துறைக்கு கொடுத்தது. இன்னைக்கு வரைக்கும் அதில் நடவடிக்கை எந்த நடவடிக்கையும் தமிழ்நாடு அரசு எடுக்கலை. ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த செய்தி எப்படி வெளியில் போச்சுன்னு அதுக்கு ஒரு விசாரணை.
அமலாக்கத்துறையிலிருந்து இந்த செய்தி, அந்த அறிக்கை எப்படி வெளியில் போச்சுன்னு அதுக்கு ஒரு சிபிசிஐடி விசாரணை. இதெல்லாம் வெக்கக்கேடுயா. எல்லாம் தமிழ்நாடு ஆட்சியாளர்கள்லாம் வெட்கி தலையை குனியணும். அவமானமாக இருக்கு. ஊழல் நடந்ததுக்கு விசாரணை இல்லையா, அந்த ஊழல் நடந்த செய்தி வெளியில் போனதுக்கு விசாரணையா? எதுக்கே அவங்களுக்கெல்லாம் நிர்வாகம், எதுக்கே அவங்களுக்கெல்லாம் ஆட்சி? இதே போன்று நாலா நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மணல் கொள்ளை விசாரணை, மணல் கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. டாஸ்மாக்கு அதுதான் அந்த செந்தில் பாலாஜி சொல்லிட்டாரு, பத்து ரூபாய் செந்தில் பாலாஜி, அதில் எவ்வளோ முப்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல். எல்லாத்துலேயும் ஊழல் நடந்துட்டு இருக்குது, லஞ்சம் ஊழல். அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன நடக்குதுன்னே அவருக்கும் தெரியல. அவர் வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று அவங்கவுங்க கொள்ளை அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆ நிச்சயமாக மக்கள் வந்து மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். நானும் அந்த நூறு நாள் நடைபயணத்தில் போய் பார்த்துட்டேன், மக்களுடைய மனநிலையை புரிஞ்சிருக்கிறேன் நான். மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். நிச்சயமாக அடுத்த கேள்வி இங்கே கேட்பீங்க, கூட்டணி பற்றி கேட்பீங்க. இன்னும் விரைவில் கூட்டணி மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணி அமைக்கப்படும். அந்த எங்களுடைய கூட்டணி நிச்சயமாக தேர்தலில் வெற்றி பெறும். உறுதியாக திமுக படுதோல்வி அடையும் இந்த தேர்தலில்.
அந்த இது மேல வந்து ஜி கே மணி கேஸ் கொடுத்துருக்காங்க.
அது நாங்கள் பார்த்துக்கிறோம், இது எங்கள் உட்கட்சி பிரச்சனை. அது
சார், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஐந்து தொகுதிகளில் வந்து ஏதோ ஒரு தொகுதியில் வந்து சௌமியா anbumani வந்து போட்டியிடுகிறதா வந்து
சார் ஐயா
எங்கங்க
தருமபுரி மாவட்டத்தில் ஐந்து தொகுதிகளில்.
ஏங்க அதெல்லாம் இதெல்லாம் ஒரு கேள்விங்களா? இதெல்லாம் இது எங்கள் உட்கட்சியில் விஷயம் இல்லை, அதெல்லாம் போய் நாங்கள் வெளியே சொல்லிக்கிறது இல்லை.
சார் ஐயாவை சுற்றி அந்த ம- துரோகிகள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் இல்லைன்னா நான் போவேன்னு சொன்னீங்க தருமபுரி மேடையில். ஜி கே மணி என்னோட பேரை சொன்னா நான் விலக தயார்னு சொல்றாரு சார்.
எங் எதுலேருந்து
ஐயாவை விட்டு விலக தயார், என்னோட பேரை துரோகின்னு சொன்னா நான் விலக தயார் என்று சொல்றாரு ஜி கே மணி.
ஏங்க இது ஏங்க இதெல்லாம் நான் உங்ககிட்ட நான் பேசணும்னு, மீடியா கிட்ட நான் பேசணும்னு இல்லை, எங்கள் கட்சிக்காரங்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.